இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தகவல்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமும் தமிழ் மாதத்தில் 5வது மாதமான ஆவணி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதங்கள் கிடையாது. ஆன்மீக ரீதியாக மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக எப்படி முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி ஒரு முக்கியமான திதியானது வருது. அன்னைக்கு ஆவணியுடைய 11ஆம் நாள் கிழமை புதன்கிழமை. இந்த நாள் அன்னைக்கு அப்படி என்ன சிறப்பான திதி வருது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு சதுர்த்தியானது வருது. வரக்கூடிய சதுர்த்தி வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி. இது வந்து சாதாரண சதுர்த்தி கிடையாது. ஆவணி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி. இந்த சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. இந்த வருடத்துடைய விநாயகர் சதுர்த்தி சிறப்பான புதன்கிழமை அதுவுமா வந்திருக்கு. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இது ஒரு பயங்கரமான நாள் என்று சொல்லலாம். இந்த பயங்கரமான நாளில் கிரகங்கள் நல்ல சிறப்பு அமைப்பில் அமைந்திருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் விநாயகர் சதுர்த்தியிலேருந்து என்ன நடக்குங்கிற தாள்களை ஜோதிட ரீதியாக ஷேர் பண்ணிட்டு வர. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரங்க தம்பதிகளாக இருக்கிறவங்க ஒற்றுமையோடு வாழ இந்த விநாயகர் சதுர்த்தியில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த தினம் விநாயகர் அவதரித்த தினமாக கருதப்படுது. மேலும் இது வளர்பிறை சதுர்த்தியாக கருதப்படுது. இந்த தினம் நாம் விநாயகர் பெருமானை இப்படி வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில நன்மைகள் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு இதை தான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது வழிபாட்டு பூஜை பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க. தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் சதுர்த்தி பரிகாரம் வாங்க பார்க்கலாம். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையோடு வாழ்ந்தாதான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். அப்படி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்தாதான் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக வளர்வாங்க. ஒரு குடும்பமே சிறப்பாக இருப்பதற்கு கணவனும் மனைவியும் தான் முக்கியமான காரணமாக திகழ்கிறாங்க.
அப்படிப்பட்ட கணவனும் மனைவிக்குடைய கருத்து ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் நிம்மதியற்ற சூழ்நிலை போய்விடும். அந்த நிம்மதியை பெறுவதற்கு விநாயகர் பெருமான வழிபாடு செய்யும் முறையை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு பலவிதமான வழிமுறைகள் பின்பற்றி வழிபாடு செய்யப்படும். அதில் அவருக்கு 21 மலர்கள் வைத்து அர்ச்சனை செய்வது, 21 இலைகளை வைத்து அர்ச்சனை செய்வது, 21 வகையான பழங்கள் வைப்பது, இந்த மாதிரிலாம் வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் வந்து இருக்குது. இதே சமயம் விநாயகர் பெருமானை அலங்கரிப்பதற்காக பல வண்ண பூக்களை வாங்கி வந்து அலங்கரிப்பாங்க. அந்த மாதிரி பூக்கள் வாங்கும் பொழுது இந்த நாளில் கட்டாயமாக வாங்க வேண்டிய பூ ஒன்று இருக்குது. அதுதான் வெள்ளருக்கு பூ. அந்த வெள்ளருக்கு பூவை வாங்கி விநாயகர் பெருமானுக்கு சூட்ட வேண்டும். இந்த மலரை பொறுமையாக பிரித்து பார்த்தோம் என்றால் அதற்கு நடுவே 2 காம்புகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும். அந்த 2 காம்புகள் தான் கணவனும் மனைவியும். அப்படி கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பூவை மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்தோம் என்றால் இந்த வழிபாடுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் நீங்கள் என்றென்றும் ஒற்றுமையோடு இருப்பீங்க. 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில பூக்களை பறித்து மாலையாக கோர்த்து கொள்ளுங்க. இதை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதிதாக வாங்கி விநாயகருக்கு வந்து போடுங்க. ஆக்சுவலி வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு போடலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரின் படத்திற்கு போடலாம். இப்படி இந்த மாலையை போட்டு முடித்து அவருக்குரிய பிரசாதங்களை நைவேத்தியமாக வைத்து மனதார கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டுங்க. விநாயகர் பெருமானின் அருளால் உங்களுக்கு நினைத்தது போலவே கணவனும் மனைவியும் ஒற்றுமையோடு வாழ்வீங்க. இந்த பூக்களை பறித்து உங்களால் தொடுக்க முடியாது எனக்கூடிய பட்சத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கடைகளில் விற்கக்கூடிய அந்த பூ மாலையை வாங்கி கூட சூட்டலாம். அப்படி அந்த மாலையை வாங்கும் பொழுது ராகு கால யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து வாங்குங்க. விநாயகர் பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்குது. அந்த வகையில் இந்த எருக்கம்பூ மாலையை விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து குடும்ப ஒற்றுமையோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுதாங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இப்போ உங்களோட ராசிக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்கு தடைகள் விலகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆவணி மாத இந்த வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து கடந்த சில மாதங்களை விட உங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் இந்த வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக உடல் ரீதியான பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து நல்ல நிகழ்வுகள் வீட்டில் நடைபெற நல்ல சாத்தியக்கூறு தென்படும். பொருளாதாரத்தில் கூட உச்ச நிலையை நீங்கள் அடைவீங்க. எல்லாத்துக்கும் மேலே பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அகலும். பெற்றோர் வழியில் சில நல்ல காரியங்கள் நடைபெறும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து திருமண கை கூடுறது, சுபகாரிய கை கூடுறது, இந்த மாதிரி எல்லாம் கை கூடக்கூடிய நேரமாக இருக்க போகுது. இதற்கெல்லாம் காரணமே கிரகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தான். ஆக்சுவலி கிரக பயிற்சிகள் உங்கள் ராசிக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது.
குடும்பம், வேலை, நிதிநிலை, ஆரோக்கியம் இந்த மாதிரி உங்களோட துறையில் இந்த வளர்பிறை சதுர்த்தியில் இருந்து நிறைய மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் சில விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரகநிலைகள் படி உங்கள் ராசிக்கு இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து நிறைய பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருளாதாரம் பற்றிய கவலைகள்லாம் இனி உங்களுக்கு வேண்டாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெறும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற உங்களுக்கு இருக்கு. தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். ராசியிலே குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால் திடீரென சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். பஞ்சாயத்துக்கள், சண்டைகள், வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் அதை குரு பார்ப்பதால் தாமதப்பட்ட காரியங்கள் தடையின்றி நடைபெறும். பயணங்கள்லாம் அனுகூலமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதே போல் இந்த வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து சுக்கிர பயிற்சியால் உங்கள் ராசினருக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும். அவர்களுடைய எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. குழந்தைகள் உடல்நலம், ஆரோக்கியம் மற்றும் கல்வி சம்பந்தமான முயற்சிகளும் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகளும் கைகூடும். ஆனால் இந்த வகையில் அதிக செலவுகள் உண்டாகலாம். அதே நேரத்தில் பிள்ளைகளால் பெருமை சேரும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். பெண்களுக்கு விரயங்கள் ஏற்படும் நேரம். அதனால் அவற்றை சுப விரயமாக மாற்ற முயற்சிப்பது நல்லது. அதுவும் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு சில மாதங்களை விட உங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் இந்த சதுர்த்தியிலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக உடல் ரீதியான பாதிப்புகள் விலகும். அடுத்தடுத்து நல்ல நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறும். பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீங்க. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அகலும். பெற்றோர் வழியில் சில நல்ல காரியங்கள் நடைபெறும். உங்கள் ராசினருக்கு இந்த டைம் தான் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்பார்த்த சம்பள உயர்வு உண்டு. அதே நேரத்தில் இடமாற்றம் அல்லது லாக மாற்றம் பண்ணி சிந்தித்து இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கைகூடும். அங்கே வேலை பார்க்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், இந்த மாதிரி கனவு கண்ட உங்களுக்கு அந்த கனவுகள் நினைவாகும். ஆக்சுவலி உங்களுக்கு இந்த வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு செவ்வாய் பயிற்சியால் புதிய திருப்பங்கள் ஏற்படும். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கிய இடம், முதலீடுகள் போன்றவை அதிக விலைக்கு விற்பனையாகி எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஸோ அதை எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணி செயல்படுங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.